தமிழ் சினிமா உலகில் ஒரு சமயத்தில் தவிர்க்க முடியாத நடிகையாக திகழ்ந்து வந்தவங்க தான் பானுப்பிரியா என்பவங்க. இவங்க தமிழை தாண்டி தெலுங்கு, கன்னடம் போன்ற பல மொழிகளில் பிஸியாக நடித்து வந்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் கருப்பு நிறம், முட்டைக்கண்ணு, வசீகர முகம் சொல்லி இயல்பான நடிப்பு இது அனைத்தையும் வைத்து ரசிகர்களை மெதுவாக கவர்ந்து கொள்ள வந்திருக்காங்க. மேலும் தமிழில் இவங்க முதல் திரைப்படமான மெல்ல பேசுங்க அப்படின்ற திரைப்படம் தான் இவங்களோட முதல் படமாக அமைஞ்சது. இந்த திரைப்படம் 1983ஆம் ஆண்டு திரையரங்கில் வெளியாச்சு. மேலும் இவங்க பரதநாட்டியத்தில் சிறந்து விளங்கியதுனால பெரும்பாலான இவங்களோட திரைப்படங்களில் நடனமாடுவது போன்றவை அமைக்கப்பட்டிருக்கும். மேலும் பிஸியாக நடித்து கொண்டிருந்தாங்க. 1998ஆம் ஆண்டு ஒருவரை திருமணமும் செய்து கொண்டாங்க. இவர்களுக்கும் ஒரு மகளும் இருந்து வந்துள்ள. அதன் பிறகு நடித்து கொண்டிருந்த நேரத்தில் நடிகை பானுபிரியாவுக்கு உன்னை ஆற்றல் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தின் பொழுது அந்த நோயால் அவதிப்பட்டு கொண்டிருந்தாங்களாம். அந்த வகையில் ஒரு சமயத்தில் சினிமாவிலிருந்து ஒதுங்கி விடலாம் சொல்லி நினைச்சு கொண்டிருக்காங்க. அதே நேரத்தில் அவரது கணவர் இறந்து போன பிறகு குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்பு அவங்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அதனால் மீண்டும் நடிக்கவும் வந்ததுனால சென்னையில் மிகப்பெரிய வீடு இருந்தது. சொந்த பிரச்சனையின் காரணமாக அந்த வீட்டிலிருந்து வெளியேறிட்டாங்களாம். பிறகு ஏவிஎம் சரவணன் தன்னுடைய ஸ்டுடியோவில் உள்ள ஒரு அறையை கொடுத்து தங்க வச்சிருக்காருன்னு சொல்லி பல தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பல படங்களில் வேற லெவலில் ஹிட் கொடுத்த பானுபிரியா இப்போ பார்த்தீங்கன்னா கேரக்டர் ஆர்டிஸ்டாக நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்குல முதல் திருமணமானா கூட ரெண்டாவது திருமணம் பண்ணுறதுக்கு யோசிக்கும் போது தான் அவர் கணவர் இறந்த பிறகு தன்னுடைய குழந்தையை பார்த்துக்கணும், அப்படி ஒரு கணவர் தான் எனக்கு அமையணும்னு சொல்லி நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் கனவு கன்னியாக வாழ்ந்துட்டு இருந்த பானுபிரியா அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றல் சம்பந்தமான நோய் வந்ததுனால அவங்களுக்கு பெருசாக வாய்ப்புகள் கிடைக்காம ரொம்பவே வந்து சினிமா துறையில் தத்தளிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நிறைய படங்களில் வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் அம்மா கேரக்டராகவும் நடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக குறுகிய சம்பளம் வாங்கினாலும் கூட சினிமா துறையில் அடிக்கடிக்கு தலை காட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இவங்களோட நடிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா நடனத்தினாலே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வேற லெவலில் ரீச் ஆனாங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கொடுக்குற கேரக்டரை அப்படியே உள்வாங்கி அதன்படி நடிக்கிறதுல ஒரு சில நடிகைகள் இருப்பாங்க. இவங்களுக்கு கண்ணு நல்லா பெருசாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து இவங்களோட நடிப்பு இருக்கும்னு சொல்லலாம். எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை வந்து வேற லெவலில் நடிப்பாங்க. சண்டை காட்சிகளாக இருக்கட்டும், அதாவது சிரிப்பு காட்சிகளாக இருக்கட்டும், மனோரமா கூட சேர்ந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடித்த படங்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி இவங்களோட பர்சனல் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிக்கிற அளவுக்கு பானுப்பிரியோட வாழ்க்கை ரொம்பவே தலைகீழாக மாறுச்சுன்னு சொல்லலாம். இப்போ இவங்களோட மகள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க படிப்பு செலவுக்காக தான் இவங்க முழு நேரமும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்றது இது மூலியமா நமக்கு தெரியுது. பானுப்பிரியா நடித்த படங்கள் எல்லாமே ஒரு சில படங்கள்லாம் வெள்ளித்திரை கண்டதுன்னு சொல்லலாம். அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா பீக்கில் இருந்தாங்கன்னு சொல்லலாம். இது பொதுவாக ஹீரோயின் அப்படின்னா கொஞ்சம் வெள்ளையா இருந்தாலும் எல்லாம் ரசிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட பிம்பத்தை உடைச்சி கருப்பாக இருந்தாலும் அழகை காட்டலாம்னு சொல்லி தன்னுடைய திராவிட முகத்தை வச்சு இப்போ வரைக்குமே வந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய கதாநாயகியாக வாழ்ந்துட்டு வந்தவங்க தான் நம்ம பானுப்பிரியான்னு சொல்லலாம். பானுப்பிரியா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.